தாவரங்கள்ல இரும்பு சத்து குறைபாடை சரி செய்யறது எப்படி? மஞ்சள் இலைகளை பச்சையா மாத்துவது எப்படி?
செடிகளில் இரும்பு சத்து குறைபாடு இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த இரும்பு சத்து குறைபாட்டை எப்படி சரி செய்யறது? இரும்பு சத்து குறைபாட்டை சரி செய்கிற பயிரூக்கிய மூணு விதத்தில் தயார் செய்யறது எப்படி? நம்ம தயார் பண்ண பயிரூக்கி செடிகளுக்கு எப்படி கொடுக்கறது? எப்போ கொடுக்கறது? எத்தனை முறை கொடுக்கறது? இந்த முருங்கை மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய இலை, விதை, அதுலேருந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் செய்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
HEARTY RKJAS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல உடனடியாக உங்களுக்கு வரும்.
செடிகள் வளரும் போது அந்த சத்து குறைபாட்டை செடிகள் சில அறிகுறிகள் மூலம் காட்டும். இலை மஞ்சளா இருக்கிறத பாத்தீங்கன்னாவே செடிகளுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை சரி செய்யறது எப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முருங்கை இலையில இரும்பு சத்து நிறைய இருக்குதுங்க. இத மூணு வகையில செடிகளுக்கு கொடுக்கலாம். அது என்னென்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முருங்கைய நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படிங்கிறது பழமொழி. முருங்கை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி வைக்க கூடாதுன்னு தவறான கற்பிதம் செய்யப்பட்டுச்சு. உண்மை என்ன அப்படின்னா, முருங்கைய நட்டு வளர்த்து அதை பறிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல உள்ள இரும்பு சத்துக்கள் நம்மளுக்கு கிடைச்சு வயசான காலத்துல கூட குச்சி ஊனாம வெறுங்கையோட நடந்து போவோம். இதுதான் அந்த பழமொழிக்கு அர்த்தம்.
முருங்கை இலைய காம்புகள் இல்லாத இது மாதிரி பறிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரைக்கு அரை கைப்பிடி அளவுக்கு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் இங்க பாருங்க வச்சு நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சு இருபத்தி ஒரு நாள் நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். இருபத்தி ஒரு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல திரவ உரமா ரெடி ஆயிருக்கும். அதுல இரும்பு சத்து நல்லா அதிகமா இருக்கும். அதை தண்ணியில கலந்து இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ள செடிக்கு கொடுக்கலாம். இது ஒரு திரவ பயிரூக்கியா ரெடி பண்ற நம்ம இது ஒரு மெத்தேடு. இது ஒரு டப்பால போட்டு இருபத்தி ஒரு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சிடலாம். இது டப்பால போட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி நிழல் பாங்கான இடத்துல வச்சு இருபத்தி ஒரு நாள் வச்சுக்கலாம். இரும்பு சத்து குறைபாடு உடனடியாக செடிகளில் சரி செய்ய இந்த முருங்கை இலைய இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி தண்ணியில் கலந்து கொடுத்துக்கலாம். முருங்கை இலைய மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் வச்சுருக்கோம். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வடிகட்ட தேவையில்லை, அப்படியே செடிகளுக்கு கொடுக்கலாம். ஒரு செடிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. சுற்றியும்
இதே வெயில் காலத்துல இந்த மாதிரி திரவ உரமா கொடுத்துக்கலாம்.
முருங்கை இலையில காஞ்ச இலையா இல்லாம நல்லா பச்சை இலையா எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில ஒரு தடவை அலசிக்கோங்க. அலசிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கை இலைய ஒரு துணியில போட்டு நிழல்ல நல்லா உலர வச்சு எடுத்துக்கோங்க.
இந்த முருங்கை இலை நல்லா மொறு மொறுன்னு உடையிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கை இலை நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுக்கு அப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சி பவுடரா பண்ணி டப்பால ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முருங்கை இலை பவுடரை பாருங்க அரைச்சி வச்சிருக்கேன். இந்த முருங்கை இலை பவுடரை செடிகளுக்கு கொடுக்கறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செடிகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை கொஞ்சம் இப்படி கிளறி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் முருங்கை இலை பவுடர் எடுத்து மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு வேர் பக்கத்தில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு மண்ணை இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. மழை காலத்தில் இந்த மாதிரி திட உரமாக கொடுத்துக்கலாம்.
முருங்கை இலை பவுடரை முதல் நாள் நைட்டு மோர்ல கலந்து ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில தண்ணியில கலந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். சாயந்தரம் கொடுக்குற மாதிரி இருந்தா காலையில முருங்கை இலை பவுடரை மோர்ல ஊற வச்சிடலாம். செடிகள்ல ஏற்படக்கூடிய இரும்பு சத்து குறைபாட்டை இலைகள் மஞ்சள் நிறத்தில் ஆகிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். அந்த செடிகளுக்கு மட்டும் முருங்கை இலைய வச்சு செஞ்ச பயிரூக்கிய நம்ம கொடுக்கலாம். இந்த பயிரூக்கிய காலையில சாயந்தரம் எப்ப வேணா கொடுக்கலாம். இந்த பயிரூக்கிய வாரத்துல ஒரு தடவை கொடுக்கலாம். இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். இலை மஞ்சளா இருக்குன்னா உடனடியா செடிகளுக்கு கொடுக்கலாம். முருங்கை மரத்துல ஏகப்பட்ட விஷயம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் செய்யறாங்க. முருங்கைக்காயில இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியா எடுத்து அதை செக்கிலாட்டி அதுல இருந்து எண்ணெய் எடுத்து முருங்கை நெய் அப்படின்னு சொல்லி விற்பனை செய்யறாங்க. அதுல ஒரு லிட்டரு அதிக விலையில வித்துட்டு இருக்காங்க. முருங்கை இலை பவுடர் இருக்கு பாத்தீங்களா, அத டிப்டி பவுடர்னு அதுல டீ போடலான்னு பவுடர் செஞ்சு விக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எளிமையான முறையில காய்கறி உரம் தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம், மறக்காம பாருங்க. இது மாதிரி நிறைய gardening வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை காத்திருங்க.